தியன்மக குரு வாழ்க குருவே சரணம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நாம் இந்த வீடியோன் மூலயமாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி உலன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோ ஆனது பார்த்திங்க அப்படின்னாக்கா கன்னிராசி அன்பர்களுக்கான வீடியோ இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டானது பார்த்தீங்க அப்படினாக்கா ஆண்டின் தொடக்கம் உங்களுக்கு வளர்ச்சி நிறைந்த ஒரு ஆண்டா இருக்கு அப்படின்ற சொல்லலாம் இந்த வருடத்தில் ராகு கேது பயிற்சி குரு பயிற்சி சனி பயிற்சி மூன்று பயிற்சிகள் ஆண்டின் தொடக்கத்திலேயே தொடங்க போகுது அது குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா மே மாத காலகட்டத்துக்குள்ளாரையே இது மூன்றுமே நடக்க போகுதுங்க அப்ப இந்த மூன்று பயிற்சிகளும் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை தரப்போகுதுன்றது இரண்டா பிரிச்சு சொல்லலாம் அப்படின்றது நான் ஆசைப்படுறேன் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ஜனவரி மாதத்திலிருந்து மே மாத காலகட்ட வரலும் ஒரு மாதிரியான நிகழ்வுகளும் மே மாதத்துக்கு பிறகு டிசம்பர் மாத காலகட்ட வரலும் ஒரு மாதிரியான நிகழ்வுகளும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நடக்க போகுது அப்ப இந்த ஜனவரி மாதத்துலேருந்து மே மாத காலகட்ட வரலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அதிர்ஷ்ட காத்துகள் உங்களோட வீட்டின் வாயில் கதவை தட்டக்கூடிய காலகட்டங்கள் நீங்க எது செய்தாலும் தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் நினைச்சது சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்கள் குடும்பத்துல சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் அழியா சொத்து சேர்க்கையும் வீடு மனை வாசல் வாங்குவது வண்டி வாகனங்கள் வாங்குவது அஹ் இத மாதிரியான சுப நிகழ்வுகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளானது உருவெடுக்க போகுது அப்படின்ட்டு விதிங்க காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த ஆண்டின் தொடக்கத்துல சனி பகவான் ஆறாம் இடத்துல உட்கார்ந்து உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களை வளர்ச்சிகள் பெற போறீங்க சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு குடும்பத்தில் மன நிம்மதியும் மன சந்தோஷத்தையும் பெறக்கூடிய காலகட்டங்கள் தொழிலில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் சனி பகவானாலே ஏற்பட போகுது அடுத்ததான் இந்த குரு பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்து உங்க ராசியை பார்க்கக்கூடிய அமைப்புகள் உருவாதுங்க ஆனா இந்த வருடத்தில் குரு பகவானோட பார்வை ஆண்டின் தொடக்கத்திலேயே உங்க ராசிக்கு படம் இருக்கிற ஒரே ஒரு காரணத்தினால தெளிவான சிந்தை பிறக்கக்கூடிய ஒரு மனிதர்களா இந்த கன்னிராசி அன்பர்கள் இருக்க போறீங்க எல்லா மனிதர்களுமே இந்த உலகத்துல உழைச்சுக்கிட்டு தான் இருக்கும் ஆனா வெற்றி பெறமா அப்படின்றது கிடையாது எல்லா மனிதர்களும் வெற்றி பெறதும் கிடையாது எல்லா மனிதர்களும் தோற்க போறதும் கிடையாதுங்க என்ன காரணம் சார் முய முயற்சிகள் எடுக்கிறது எல்லாமே சரியா தான் எடுக்கிறோம் ஆனால் ஒரு சிலருக்கு தோல்வி நோக்கி போகுது ஒரு சிலருக்கு வளர்ச்சி வளர்ச்சியை நோக்கி போகுது காரணம் என்னன்னாக்கா இந்த குருவின் பரிபூர்ண பார்வையின் தான் சொல்லணும் ஒரு மனிதனோட வாழ்க்கையில ஒரு ஜாதகத்தில் லக்னத்தையோ தன் ராசியோ குருவால் பார்க்கப்படக்கூடிய அமைப்புகள் இருந்துட்டால் அந்த மனிதன் இந்த உலகத்தில் சாதனை படைக்கப்பட்ட மனிதர் அப்படின்றத குறிச்சு வச்சுக்கணுன்ற விதிங்க அப்போ இந்த வருட காலகட்டத்தில் ஆண்டின் தொடக்கத்தில் குருவின் பரிபூர்ண பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கிறதுனால நீங்கள் எண்ணக்கூடிய எண்ணங்களும் செய்யக்கூடிய செயல்களும் சாதகமான சூழல்களை ஏற்படுத்தி தரப்போகுது அப்படின்ட்டு விதிங்க முக்கியமாக குரு பயிற்சியானது வரின் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் பதினான்காம் தேதி நடக்க இருக்குங்க அப்போ குரு பயிற்சிக்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னாக்கா தெளிவான சிந்தனைகள் குடும்பத்தில் மன நிம்மதி மன சந்தோஷங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி ஏற்படுறது இது மாதிரியான சுபநிகழ்வுகள் செய்யக்கூடிய அமைப்புகள் உருவாங்க உங்கள் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகளும் செய்யக்கூடிய அமைப்புகள் உருவாகுட்டு விதிங்க it. அப்போ இந்த ஆண்டின் தொடக்கத்தில் குருவின் பரிபூர்ண பார்வை உங்கள் ராசி கிடைக்கிறதுனால ஓரளவுக்கு வளர்ச்சி நேர்ந்த ஒரு காலகட்டம் தொடங்க போகுது அது மட்டும் இல்லாமல் ஒரு ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு குரு பார்வை கிடைக்க போகுதுங்க மூன்றாம் இடமானது எழுத்துத்துறை பத்திர பதிவுத்துறை சகோதர உறவுகள் சொல்லக்கூடிய அமைப்புங்க அதே போல் பார்த்திங்கன்னா வெற்றியை நிர்ணயப்படக்கூடிய இடமும் இந்த மூன்றாம் இடம் அப்போ மூன்றாம் இடத்தை இந்த சனி குரு பகவான் பார்க்கறதுக்குனால முயற்சிகள் வெற்றி ஆகக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே அனைத்துலேயும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் உங்களோட இளைய சகோதரத்தினால ஆதாயங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகுன்ற விதிங்க அப்போ இளைய சகோதரம் யாராக இருந்தாலும் உங்களோட பார்ட்னர்ஷிப் தொழில் ஏதாவது சேர்த்துட்டிங்கன்னா அவரை பக்கத்தில் இணைச்சிக்கிட்டிங்கன்னா அதனால் வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும் பத்திரப்பதிவு துறை எழுத்துத்துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்குன்ற ஒரு பதிவு உயிர்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் உங்களோட பணி பணியை பாராட்டி உங்களுக்கு உயர்வு கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் பணக்காசுகளும் கொஞ்சம் அதிகரித்து கொடுக்கறதுக்கான சம்பள உயர்வுகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்துட்டு இருக்கின்ற விதிங்க அதே வேளையில் ஐந்தாம் இடத்தை குரு பகான் பார்க்க இருக்கிறார் ஒன்பதாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடமானது பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடங்க வெகு நாட்டில் குழந்தை பேருக்காக காத்துட்டுறீங்களா கன்ஃபார்மாக இந்த இருந்து மே மாதத்துக்குள்ள குழந்தை பேர் தரைக்க போகுதுன்றது சொல்ல விரும்புகிறேங்க தந்தை வழி சொத்து சொத்துனால ஒரு ஆதாயங்கள் பெற போறீங்க குடும்பத்தில் மன நிம்மதி மன சந்தோஷங்கள் பெறப்போகுது எடுத்த காரியத்தில் வெற்றி ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகுது உங்களோட குழந்தைகள் படிப்பு படிச்சுட்டு இருக்காங்க சரியான இடத்துல ஒரு காலேஜில் சேரணும்னு ஆசைப்படுறீங்களா கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாத பண்ணுறதுனால படிப்புக்கு தகுந்த ஒரு நல்ல ஒரு உத்தியோகமும் நல்ல ஒரு இடத்துல வேலை வாய்ப்பும் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும் முக்கியமாக ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநில வெளிநாடுகளில் அனுப்பி படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறீங்களா உங்கள் குழந்தைங்களை இந்த வருட காலங்களில் வெளிநாடுகளை அனுப்பி படிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் அது மாதிரியான முயற்சிகள் எடுத்தால் அது உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்களை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்புகள் உருவாகும் அதே போல் சொந்த தொழில் செய்துட்ருக்கேன் சார் சொந்த தொழிலில் பெரிய லெவலில் வளர்ச்சிகள் இல்லை இதுக்கு பிறகாவது வளர்ச்சிகள் உண்டா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு சொந்த தொழில் ஏதாவது விரிவுபடுத்தணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஜனவரியிலேருந்து மே மாதத்துக்குள்ளார உங்களோட சொந்த தொழில்களை விரிவுபடுத்தி அதே வேலை உங்களோட சுய ஜாதகத்தையும் ஒரு தடவை எடுத்து பார்த்துங்க சொந்த தொழில் செய்யணும் ஒரு மனிதனோட வாழ்க்கையில் சொந்த தொழில் செய்யறதுக்கான விதிகளை அவங்க சுய ஜாதத்தில் எழுதப்பட்டிருக்கணும் அப்போ எழுதப்பட்டிருந்தால் கண்டிப்பா உங்களுக்கு விதிகள் உண்டு அதனால உங்க சுய ஜாதத்தை எடுத்து பார்த்து நான் சொந்த தொழில் தான் செய்வேனா தனியார் துறைக்கு தான் வேலைக்கு போகணும் அரசு உத்தியோகத்துக்கு தான் போகணும் அல்லது வெளிநாடு போய் தான் வேலைக்கு செய்வேனான்றது மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு எந்த மாதிரியான வேலையை செய்வேன்றது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு ஆண்டா இந்த ஆண்டின் தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டானது இருக்க போகுது ஒருவேளை சொந்த தொழில் தான் செய்ய போறீங்கன்னா வேண்டாம் ஜனவரி மாதத்துலேருந்து மே மாதத்துக்குள்ளார சொந்த தொழில் செய்கிறதுக்கு கடன் வாங்கி போட்டா நீங்க செய்ய தொடங்கினீங்க கண்டிப்பா இது வளர்ச்சிகள் இருக்கும் இது நிரந்தரமான ஒரு அமைப்புகள் ஏற்படுத்தி தரும் இல்ல சார் எனக்கு சொந்த கிடையாது தனியார் துறைக்கு தான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன் அந்த தொழிலானது எனக்கு வளர்ச்சிகள் தருமா அப்படின்னாக்கா இந்த வருட காலகட்டத்தில் தனியார் துறை வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு வாய்ப்புகளை தரும் அதே போல பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாடு கிளம்பலான்னு ஆசைப்படுறேன் சார் வாய்ப்புகள் கிடைக்குமானாக்க ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் உட்காந்துருக்காரு கன்ஃபார்ம்டா உங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடித்திடும் அதே வேலையில் உங்கள் சுய ஜாதகத்தில் ஏழு ஒன்பது பன்னெண்டாம் அதிபதி தசாபுத்திகள் நடக்குதான்னு பார்க்கணும் வெளிநாடு போகணுன்றது போயிடலாம் ஆனால் அங்கே போய் நிரந்தரமாக உட்காந்து நிறைய சம்பாரிச்சுட்டு வருவீங்களான்றது உங்கள் சுய ஜாதகம் தான் சொல்லணும் அதனால் உங்களோட சுய ஜாதகத்தில் அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றத மட்டும் தெளிவுபடுத்திட்டு போகிறது நல்லா இருக்கும் அதே போல திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் இந்த அண்ணின் தொடக்கத்துல இருக்க போது அப்போ திருமண வாய்ப்புகள் நீங்கள் ஏற்படுத்திக்கிறது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் சகோதர உறவுனால ஆதாயங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும் வீடுமனை வாசல் வாங்குவது வீடுமனை வாசல் கட்டுவதுக்கான ஒரு உந்த காலகட்டமாகவும் இந்த அவர்களிடமானது இருக்குது கல்வியில் பின்தங்கிய மாணவர் செல்வங்கள் எல்லாமே இந்த நேரத்தில் வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும் உடல் ரீதியாக மன ரீதியாக பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு உடல் பிரச்சனைகள்லேருந்து மீண்டும் நோய் பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வரக்கூடிய காலகட்டம் உருவாகும் கடன் அதிகமாக இருக்கே சார் கடனானது நிவர்த்தி அடைய முடியுமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்திரக்கூடிய நபர்கள் கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வரத்துக்கான ஒரு வாய்ப்புகள் உருவாக உருவாக போகுது சமுதாயத்தினால உங்களுக்குன்ற மதிப்பு மரியாதை கௌரவம் அந்தஸ்து புகழ் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும் அதனால இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த ஆண்டானது ஆண்டின் தொடக்கம் ஜனவரியிலிருந்து மே மாத காலகட்டம் வரலும் வளர்ச்சி நேர்ந்த ஒரு காலகட்டமாக இருக்க போகுது எழுதிங்க அதே வேளையில இந்த கிரக பயிற்சிக்கு பிறகு எதை மாதிரி சார் இருக்க போகுது பார்க்கணும் இல்லைங்களா கிரக பயிற்சி சனி சனி ஆனது நடக்க போகுதுங்க சனி பயிற்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கு அப்ப ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு செல்ல போகிறார் ஏழாம் இடத்துக்கு செல்ல இருக்கறனால கண்டக சனின்னு சொல்றாங்களே பாதிப்பை தருமானாக்கா இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இது கண்டக சனி பாதிப்பை தராது ஏன்னா இந்த ஜாதகத்துக்கு ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்துல போகிறார் ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்துக்கு போனா காதல் எண்ணம் கைகோடி வரணும்ன்றது ஒரு விதி உண்டுன்ற விதிங்க வெகுநாட்லாம் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க ஒரு பெண்ண மனதார நினச்சிட்ருக்கீங்க ரெண்டு குடும்பத்திலையும் சொன்னால் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்கன்னாக்கா இந்த வருடத்தில் அந்த காதல் இன்னும் இருவீட்டான சம்மதத்தோடு திருமணம் நடைபெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் அதனால் சனி பயிற்சினால் பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது அதை பற்றி நீங்கள் கவலை க கவலையே பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது அடுத்ததாக ராகுகேது பயிற்சியானது ஏழாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு வர இருக்கார் தொழிலில் வளர்ச்சி அடைய போகிறீங்க தொழில் மூலிமா லாபத்தை பெறக்கூடிய குடும்பத்தில் மன நிம்மதி மன சந்தோஷத்தை ஏற்படுத்த போதிங்க அடுத்து கேது பகவான் விட்டு விலகி போறா பனிரெண்டாம் இடத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு இந்த கேது பகவான் போறதுனால வாய்ப்பு கிடைச்சா தீர்த்த யாத்திரைகளுக்கு போயிட்டு வாங்க முக்கடலும் கூடக்கூடிய இடம் திருச்செந்தூர் முருகபெருமான் கோயிலுங்க அப்ப திருச்செந்தூர் முருகபெருமான் கோயிலுக்கு போயிட்டு கடலில் குளிச்சுட்டு முருகப்பெருமான வழிபாடு செய்த முன்ஜென்ம கருமாக்கள் நிற்கக்கூடிய ஒரு ஆண்டா இந்த வருடமானது இருக்க பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி நடக்க இருக்கு இந்த குரு பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு மே மாதம் పది నాలు పేర్చి అడారు அப்போ மே மாதம் பதினஞ்சு பதினான்காம் தேதிக்கு பிறகு பத்தாம் இடத்துல குரு பகவான் சொல்கிறதுனால அந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் சுபேசமடையும் அதே வேலையில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வளர்ச்சின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் இருக்காதுன்ற விதிங்க அப்போ சமசபுத்தமான ஒரு காலகட்டங்களாக இருக்கும் பத்தில் குரு பகவான் இருந்தால் பதவியில் மாற்றம் ஒன்று விதிங்க இடமாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் அதனால தான் இந்த இடமாற்றங்கள் தொழில் மாற்றங்கள் எல்லாமே மே மாதத்துக்கு முன்பாகவே நீங்கள் நீங்களாகவே ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்ற சொல்ல விரும்புகிறேங்க அந்த பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் குடும்பஸ்தானத்தை பார்த்தீங்கன்னா குடும்ப அபிவிருத்திகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கா அமைப்புகள ஏற்படுத்தி தரும் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பின்னர் பின்னர் பாத்தீங்கன்னா தானாகவே நடைபெறதை பார்க்க முடியும் அதே போல் நான்காம் இடம் சுகஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால தாயாரின் உடல்நிலை பிரச்சனை இருந்தால் அதை தாயாரின் உடல் பிரச்சனையில் மீண்டு வருவீங்க வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் வீடு முனைவாசல் கட்டுவதுக்கான யோகமும் அதுக்கு பிறகும் உங்களுக்கு இருக்கிறத பார்க்க முடியுது அதே போல் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துக்கு இந்த குரு பகவான் பார்க்கறதுனால அரசு உத்தியோகத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மே மாதத்துக்கு பிறகு அரசு உத்தியோகம் உங்களோட வீட்டின் வாயில் கதவி தட்டக்கூடிய அமைப்புகள் உருவாங்க இதுக்கு எல்லாமே நம்ம வழிபடக்கூடிய தெய்வம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி தான் வழிபடக்கூடிய தெய்வமாக இருப்பாருங்க அப்போ சுக்கர பகவான் சுக்கரன் அம்சம் பெண் தெய்வ வழிபாடுங்க அப்போ பெண் தெய்வ வழி வழிபாடுகளை நீங்கள் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வந்தீங்கன்னா இந்த ஆண்டு மலுக்குமே உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்தணும் விதிங்க மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது இந்த வருடமானது கன்னிராசி என்பவர்களுக்கு ஒரு வளர்ச்சி நேர்ந்த காலகட்டமாக இருக்குது முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்கள் நன்றி வணக்கம்